கிட்டத்தட்ட இன்றைக்கி சிவராத்திரி, உங்களுக்கு தெரியும். சிவன் கோயில்கள் எல்லாமே ரொம்ப பிரகாசமாக இருக்கும், ரொம்ப ஒரு விசேஷமாக இருக்கும். இப்போ நம்ம போகிறதும் ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு கோவிலாக இருந்து அழிஞ்ச நிலையில் இன்றைக்கி சிவலிங்கமும் ஒரு சில சிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா திருமணிகளும் வயலில் கிடக்கும். இதை நம்ம 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டர் கேனை வச்சு அபிஷேகம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மழை வந்திருக்குங்க வெயில் காலத்தில். ரொம்ப ஆச்சரியமான ஒன்று, மெய்சில் இருக்க வச்ச ஒரு திருமணி. அவரை தான் நம்ம இப்போ இந்த வயலில் தேடி போகிறோம். மனசு கேட்கல, சரி நம்ம ஊருக்கு அருகிலே இவர் மட்டும்தான் நான் இன்னும் பண்ணாமல் இருக்கார். இதற்கு திருப்பணி பண்ணுறதுக்கு நம்ம வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் முடிஞ்சால் அடுத்த மாதமே இவருக்கு நம்ம திருப்பணியை பண்ணுவோம். ஆனால் இப்போ தங்கமணியை கூட்டு வந்திருக்கோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன அபிஷேகம் வந்து பண்ணுவோம். அங்கே போயிட்டுருக்காங்க பாருங்க.
ஒளி மட்டும்தான் தெரியுது எப்பவுமே.
அப்படியே நேராக போங்க. இப்போ நேராக கீழே கீழே பார்த்துங்க, கீழே பார்த்துங்க. அதுவும் நாகம் இருக்குது.
கீழே பார்த்து போங்கய்யா, அவசரப்படாமல் போங்க.
எப்படி இருட்டுலையும் கண்டுபிடிச்சாச்சு பாருங்க. ஏன்னா அவ்வளோ பிடிக்கும். ஐயா சுத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஆனால் அபிஷேகம் பண்ணலையா? என்ன இருக்கும்?
இந்த அறுப்பும்போது ஏதாவது பண்ணிட்டு
இல்லை இல்லைங்கய்யா, இப்போ கொண்டு வந்து சுத்தம் பண்ணியிருக்காங்கய்யா.
இல்லை.
மம்புட்டியெல்லாம் கிடக்கு.
ஆமாம், மம்முட்டியெல்லாம் இருக்குது, சுத்தம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பண்ணலைங்கய்யா. தண்ணி நைட்டு பண்ணுறதுனா இப்போ வந்திருக்கணும்.
ஆமா,
ஒரு வேளை எதுவும் அதுக்கப்புறம் எதுவும் வரலையா என்னாச்சுன்னு தெரியல.
சாமான்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
அதான் நான் கூட மம்முட்டி வரணும்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். போன வாட்டி புல்லாக இருந்தது பாருங்க. நம்மளும் நம்மளுக்கு இருக்கிற எண்ணம் யாருக்கோ ஒருத்தவங்க இருந்திருக்கு. இந்த இடத்த உரிமையாளருடைய இதாக கூட இருக்கலாம்.
தண்ணி கிண்ணி எல்லாம் கொண்டாந்துருக்காரு.
ஆமாங்கய்யா, பண்ணுங்கய்யா. அவங்க பார்த்து இன்னும் சந்தோஷப்படுவாங்களா, நம்ம அதிர்ச்சிப்பட்ட மாதிரி.
இது அங்கே சிவனுக்கு வந்து இந்த இது பாலை இங்கே வந்துட்டாரு.
பாலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஐயா. முகம் எங்கே இருக்குது சாமிக்கு? முகம் எங்கே இருக்குங்கய்யா?
அந்த பக்கட்டி அந்த பக்கட்டியா
அவங்க அந்த சைடு வரும், அந்த சைடு வரும்.
ஆஃப் பண்ணணும் ஐயா.
இருங்க இருங்கய்யா. முகம்
சரி, இங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் குறி.
இல்லை இல்லை,
அது இது இல்லையா?
இல்லை இல்லை, அந்த பக்கம் தான்.
இதானே குறி?
இந்த இங்கிட்டியா அங்கிட்டியா இங்கிட்டியா இந்த மாதிரியா இந்த
அதான் நான் சொல்கிறேன், இந்த குறி தானே?
இந்த இந்த
பக்கம் இந்த பக்கம்.
இந்த இருக்கே, அதான் நான் சொல்கிறேன்.
வெளிச்சத்தை பார்க்காதீங்க, கொஞ்சம் வெளிச்சம் இல்லாமல்
இங்கிட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. சரி,
ஆ இதோ இருக்குங்கய்யா.
இந்த வெளிச்சம் இல்லாமல்
இந்த இருக்கு பாரு,
இதோ அதான்
பார்க்கணும், லேசாக வெளிச்சம்.
தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் பாரு.
இதோ வந்து சேருதுங்கய்யா.
நம்ம கிழக்கு இல்லாமல் மேற்க திருப்பி இருக்காங்கன்னு நம்ம சொன்னோம்ல.
ஆனால் அதான் அதான் இப்படி பார்த்து இருக்கணும்.
ம்
இப்படியே பார்த்து வணங்கிருங்க, இருக்கிறபடியே பார்த்து வணங்கிருங்க. நீங்கள் ஆரம்பிங்கய்யா. ஐயாவுக்கு கொஞ்சம் லைட்டை கொடுங்க. இங்கே வாங்க. அப்படியே இங்கே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 செல்லை கிடக்கு, அதை பார்ப்போம் வாங்க.
ம் அதை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்கய்யா.
ஐயா நீங்கள் இது பண்ணுங்க ஐயா.
ஐயா நீங்கள் ஆரம்பிச்சிருங்கய்யா, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அவங்க அவங்க பார்க்கல, அவங்க பார்க்கல, இல்லை போயிட்டு வாங்க.
ஒரு காலத்தில் இங்கே கோவிலாக இருந்திருக்கு. அது இல்லாமல் நம்ம நிற்கிற இடம் வந்து குளமாக இருந்திருக்கு. அந்த குளத்தை தூத்துதாகவும் தூத்ததுக்கப்புறம் இது வந்து விவசாய நிலமாக்குனதுக்காகவும் இங்கே உள்ளவங்க வந்து சொன்னாங்க. துவாரபாலகருடைய சிலை தான் இங்கே இருக்கிறது. எத்தனை அடி சிலைன்னு நீங்களே பாருங்கள், ஆச்சரியப்பட்டுருவீங்க. அப்போ எவ்வளோ பெரிய கோவில் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இங்கே பாருங்க, துவாரபாலகர் சிலை. இவ்வளோ பெரிய துவாரபாலகர் இருக்கார் அப்படின்னா எத்தகைய பெரிய ஒரு கோவிலாக இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு 6 அடி சிலை, 6 அடி இருக்குமா?
ம். அப்படியே ஒரு மனுஷால் படுத்திருக்க மாதிரியே இருக்கு.
ஒரு 6 அடி சிலை துவாரபாலகர். அவர் கையில் அவரோட இதில் இதை வச்ச மாதிரி இருக்கும். தஞ்சை பெரிய கோயில் வாசலில் இதை நீங்கள் பார்க்கலாம். எவ்வளோ பெரிய துவாரபாலகர் பாருங்க. அப்படியே அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சிலையும் இங்கே பாருங்க. கோவிலுடைய கல் தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து இங்கே விவசாயம் பண்ணும்போது அவங்க எடுத்து வச்சு பண்ணது.
ம்.
ஐயா எல்லாரும் வந்துட்டீங்கன்னா அங்கே அவர்கிட்ட லைட் இல்லாமல் வந்துட்டீங்களே ஐயா, அவர் எப்படி பண்ணுவார்?
அது என்னது?
அதுதான் அதுதான். இது வந்து சிலைங்களா? இது வந்து இது ஒரு சிலைங்கய்யா. இது வந்து ஒரு திருமேனி.
முழுசாவே புதஞ்சிருக்கு.
போன முறை வந்தப்போ கொஞ்சமாவது தெரிஞ்சது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே புதஞ்ச நிலையில் ஆகிடுச்சிங்க. ஏன்னா நாட்கள் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா சரியான பராமரிப்பு இல்லை. ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விண்ணப்பட்டுருச்சு. என்ன சிலைன்னே தெரியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பட்டுருச்சு. இதே மாதிரி இந்த வயலுக்குள்ளே எவ்வளவோ சிலைகள் வந்து இருக்கலாம். ஏன்னா நம்ம பார்க்குற ருத்ரபாகத்தோடைய ஆவுடை கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் எங்கேயோ எடுத்து வச்சாங்களாம் ஒரு காலத்தில், ஆனால் காணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ பார்த்து இத்தகைய பெரிய ஒரு துவாரபாலர் இருக்கார் அப்படின்னா துவாரபாலகர் எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் நுழைவாயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலகரை தான் நம்ம முன்னோர்கள் வந்து அமைச்சாங்க. காதோட வடிவத்தை பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. ஒரு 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 சுருள் போல் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ கூட அந்த பல்லு அப்படியே தெரியுது பாருங்கள், தெரியுதா?
ம். தெரியுது.
அந்த ரெண்டு பல்லு அப்படியே தெரியுது பாருங்கள், துவாரபாலருக்கு இருக்கிற பல்லு. பெரிய சிலை. இன்னும் இதில் இருக்கிற அந்த சிற்பங்கள்லாம் இன்னும் போகவே இல்லை, குறையவே இல்லை. எவ்வளோ பெரிய அடிபீடம் பாருங்கள். அப்போ ஒன்று இருக்குது அப்படின்னா ஒரு துவாரபாலகருக்காக ரெண்டு இருக்கும் ஒரு கோவிலில் முன் வாசலில் வச்சுருப்பாங்க கருவறைக்கு முன்னாடி. அப்போ கண்டிப்பாக வேறு எங்கேயாவது இருக்கணும் வயலில்.
வெளிச்சம் திறந்ததை பார்த்துட்டு வராங்களோ? ஃப்ளாஷ் மின்னி மின்னி காட்டுறாங்க, சிக்னல் கொடுக்குறாங்க பாருங்க. நானும் சிக்னல் கொடுக்குறேன். இல்லை, நம்ம பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. அவங்களும் வந்தாலும் அவங்களும் பண்ணட்டும்.
போன முறை தண்ணி வாட்டர் can எடுத்துகிட்டு வந்ததுக்கு மழை பெஞ்சுதுங்கய்யா. இந்த முறை அதே 2 லிட்டர் வாட்டர் can எடுத்து வரமே நினச்சேன். ஒரு வாளி தண்ணி வச்சுருக்குறாங்க.
வாளி மம்பட்டி
ஏன் சுத்தம் பண்ணி வச்சுருக்குறாங்கய்யா.
இதை பிரித்து கொடுங்க சரிங்க.
போன வாரம் கூட வந்தோம்ல, வந்து பார்த்துட்டு போனப்போ ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
போன வாரம் கூட வந்தேங்கய்யா.
போன வாரம் வந்து பார்த்துட்டு போனோம்.
ஆ
போன வாரம் வந்தேங்கய்யா.
ஆ ஆ
வந்து இடத்தோட உரிமையாளர்கிட்ட கேட்டிருந்தேன், ஐயா எப்போ பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம்
விற்கட்டுங்களா?
ம்
ம், கலக்கட்டுங்களா?
ம் விளக்காய போடுங்க,
போதுமையா?
கொட்டிடுங்க.
கொட்டுங்க, முழுசாக கொட்டுங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் தரவா?
ம்
தண்ணி இந்தாங்க.
இந்த தண்ணி கொஞ்சம் இதாக இருக்கட்டும், திக்காக இருக்கட்டும்.
எவ்வளோ பெரிய திருமேனி பாருங்க, ருத்ரபாகம். இது வரைக்கும் அவருடைய ஆவுடையானது இருக்கும். இந்த பாருங்க, இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் அப்படி கட் பண்ணு.
அப்போ ஒரு அடி 1.25 அடினாலும் ஆவோட இருந்திருக்கும். ஆ
எத்தனை அடி பாருங்க, அவருடைய ஆவுடையானது கிட்டத்தட்ட ஒரு அடி அகலம் அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆவுடை பாருங்க.
இல்லைங்கய்யா, மண்ணுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் இருக்கும்ல உள்ள.
இல்லைங்க, அது வந்து அடிப்பாகம்யா, அது வந்து அடிப்பாகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
இந்த தெரியுது பாருங்க, இது அடிப்பாகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம ஆவுடை வந்து உட்காரும். அப்போ இதுவே ஒரு அடி இருக்குன்னா அந்த ஆவுடை எவ்வளோ பெருசு தெரியுங்களா?
ம் ம்
குறைஞ்சபட்சம் ஒரு 3 அடி நீளம் ஆவுடையானது இருக்கும். யாரும் வராங்களா? யாரும் இல்லை, குரல் தான் கேட்டுச்சு.
யாரும் வராங்களா?
அங்கே ஏதாவது லைட்டு இருந்தால் வெளிச்சமாக இருக்கும்.
ஆரம்பிங்க. இந்த இடத்துல கிடைக்கிற நிம்மதி வேற எங்கேயும் கிடைக்குமான்னு தெரியல.
சிவ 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 சிவ. கொஞ்சம் குங்குமம் எடுங்க ஐயா.
ஐயா சாஞ்சதாலும் நீங்கள் கரெக்டாக நேராக போட்டாங்க ஐயா. நான் தான் பார்த்தேன் ஃபஸ்ட்டு ஐயா கிராஸாக போகிறாருன்னு பார்த்தேன்.
ஐயா கரெக்டாக போட்டேன்.
ஆவோட சாஞ்சிருக்குல்ல, அதுக்கப்புறம் தான் தெரியுது ஐயா நேராக தான் போட்டிருக்காரு.
ஏ கொட்டட்டுங்களா?
ம் பூ ஒரு உதிரி போடுங்க. ஒரு சூடம் ஏற்றுங்க. சும்மா அதே ஏற்றுங்க.
இந்தாங்க. இந்தாங்க, அப்படியே எடுத்து வைங்க எல்லாத்தையும்.
விளக்கு இங்கே வைக்கலாமா? அது சொன்னாப்புல அங்கேயே இருக்கட்டும். அந்த பாலையை ஒடிங்க.
பாயை எப்படிங்க உடைக்கிறது?
அப்படியே அந்த மட்டையை எடுங்க.
பிரிக்க சொல்கிறீங்களா?
வெளியே இதை நீத்துருங்க. அப்படியே ஒரு இடத்துல நிமித்தி வைங்க.
தட்டுங்க, தட்டு.
பிரிச்சாப்புல
தட்டுமா.
அவருடைய ஜடாமுடி மாதிரி இருக்கு.
ம்.
இங்கனே விழுகலாமான்னு பாருங்க. இந்த ஈரத்திலே விழுங்க, ஈரத்திலே விழுங்க.
ஃப்ரண்ட்டில் அந்த ஈரமாக இருக்க இடத்துல ட்ரை பண்ணி பாருங்கண்ணே. அந்த ஈரமாக இருந்துச்சுன்னா லைட்டாக அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கனே விழுங்க.
அங்கே நிற்கிதுங்க.
ம்.
அவருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருச்சு, அழகாக இருக்கு.
விளக்கு விளக்கு தீப்பெட்டி எடுத்து எட்டி வைங்க, நனைஞ்சிடாமல். விபூதி எடுங்கய்யா.
தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்க.
அவருக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச விபூதி அபிஷேகம் ஒரு நாள் நல்லா சிறப்பாக நடக்குங்க. ஐயா ரெண்டு கையிலையும் இப்படி இப்படி கொட்டிட்டு இப்படி இப்படி இழுத்துருங்க, அரக்க இழுத்துருங்க.
அரக்க அப்படியே தேய்ச்சி விடுங்கய்யா.
லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
இல்லை தண்ணி வேணாம், அப்படி இல்லைங்க, தண்ணி வேணாம். அப்படியே மேலே தூக்குங்க, அவ்வளோதாங்க.
ம், அவ்வளோதாங்க ஐயா.
என்னங்க ஃபுல்லாகவே சேர்த்து ஃபுல்லாக
கடவுள் கட்டு உதிரி போவீங்க. தேங்காய் உடச்சிடலாமா?
உடைக்கணும்.
உடச்சிடலாங்க ஐயா.
அந்த இதெல்லாம் எடுக்கு. தேங்காய் மட்டும் கொஞ்சம் உடைச்சிட்டு அப்புறம் இது அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணிக்க. பத்தி சாம்பிராணி எல்லாத்தையும் ஏற்றிடுங்க.
சோழர் காலத்து தான் இது கண்டிப்பாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மிகவும் பழமையானது.
ஒரு குறிப்பு வருஷம் சொல்ல முடியுமா ஐயா?
ஐயா தாராளமாக ஐயா, நீங்கள் வந்து துவாரபாலர்களை நீங்கள் பார்த்தாலே சொல்லிடலாம், சோழர் காலத்துலேருந்து வந்தது.
ம்.
இப்போது உங்கள் ஊர் கோவில் பக்கத்தில் ஒரு கோவில் இடிஞ்ச நிலையில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி காலத்தில் தொடர்ந்து வர்றது.
ஆமாம். ஆ.
நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். இந்த உங்கள் ஊரை மையமாக வச்சு ஒரு 4-6 கிலோமீட்டருக்கு பாருங்கள். இங்கே உங்கள் ஊரை பூதலூரை மையமாக வச்சு அப்படியே நேராக நீங்கள் போனீங்கன்னா இப்போ தான் திருக்காட்டுப்பள்ளி கோயிலில் வேலை பார்த்தாங்க.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா அப்படியே பழைய ஆற்காடு கோயில் இன்றைக்கி எந்த நிலையில் இருக்குது பார்த்தீங்களா.
பழையாற்காடு. ஆமாம்.
அதுலேருந்து அப்படியே நீங்கள் போனீங்கன்னா நம்ம
அல்லூர். ஆ.
கள்ளப்பெரம்பூர் கோயில் பார்த்தீங்களா எந்த நிலையில் இருக்கும், இன்னும் இந்த சிதிலமடைஞ்ச நிலையில் இருக்கும் சிவன் ஆலயம்.
ஆமாம். ம்.
அப்படியே அதுக்கு முன்னாடி வந்தீங்க உங்கள் ஆத்தங்கரையோட வெண்ணாத்துக்கரையோட போனீங்க அப்படின்னா நம்ம பனவெளிக்கு தாண்டி இருக்குல்ல அல்லூர் சிவன் ஆலயம் பார்த்தீங்களா, இப்போ தான் அது பாலாலயம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறாங்க.
ம். அல்லூர் அல்லூர் பாலாலயம் பண்ணி இது பண்ண போகிறாங்க.
இது பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் இப்படியே உங்கள் ஊரை மையமாக வச்சு இப்படி கிளை மாதிரி விரியும். அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்களுமே இடிஞ்ச நிலையில தான் இருக்கும். அதெல்லாம் இடிஞ்ச நிலை, இது வந்து முற்றிலுமாக அழிஞ்ச நிலை.
அப்படிங்கிறது
அழிஞ்ச நிலையிலும் பாருங்கள், இன்னி வரைக்கும் இவரும் இவருடைய பாதுகாப்பாளரும் இன்னமும் படுத்திருக்காங்க.
படுத்திருக்காங்க படுத்திருக்காங்க.
அதுதான் ஒன்று.
என்ன
இவருடைய பாதுகாப்பாளர் தான் துவாரபாலர்கள்.
வேற
இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா படுத்து ஆச்சரியமாக இருக்குது.
அது துவாரபாலகா மன்னருடைய சிலையை என்னமோ சொன்னீங்களா? அந்த ஆ.
இல்லைங்க இல்லைங்க, மன்னரோட சிலை அது வந்து துவாரபாலர். அதுக்கப்புறம் உள்ளது தான் என்ன திருமேனின்னு சொல்லிட்டு சரியாக தெரியல.
ம்.
ஏன்னா முற்றிலுமே சேதமடைஞ்ச நிலையில் இருக்குது.
தெரியல.
இவருடைய பாதுகாவலர் தான் துவாரபாலர்கள். கோவிலோடைய கல்லும் சாமியோட வந்து சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா.
பார்க்கவே நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க ஐயா. அந்த நீங்கள் எடுத்துகிட்டு வந்த அந்த தென்னம் இது அதோட சேர்த்து பார்க்கும்போது சாமி அருமையாக இருக்கார்.
இது விபூதியை இது பண்ணிக்கோங்க.
ம். விபூதி இருக்குங்க ஐயா.
இருக்கா?
ம், இருக்குங்க.
அது கொஞ்சோண்டு அதில் போட்டுங்க.
ஐயா நான் மட்டும் தரேங்க ஐயா.
ஓகே, இந்த பக்கம் நல்லா தேய்ச்சிடுங்க. ம் போதும்.
போதும் போதும்.
ம் அந்த இதை ஆஃப் பண்ண. மலை ஏற்றுங்க, சாம்பிராணி மலை ஏற்றுங்க.
நல்லா
ம் இது விபூதி கொடுங்க.
சரி, விபூதிக்கு ஐயாக்கு.
ஐயா என்னங்க விபூதி?
சந்தனம்
சும்மா ரெண்டு போடுங்க.
கப்பில் ஊற வச்சிருவோமா?
தண்ணி மட்டும்
போதுமா? கொஞ்சமாக இன்னும்
லைட்டாக
எங்கே குங்குமம் வைக்கணும்?
தண்ணிலவா?
ம்
போதும் போதும் போதும். கரெக்டாக இருக்குங்களா ஐயா பதம்?
ம்
அப்பா
கொஞ்சம் குங்குமம் வருதுங்க.
குங்குமம் அங்கே பையன் அங்கே இருந்துச்சு. இல்லை சைடில் இருக்கு பாருங்கண்ணே, இந்த இருக்கு பாருங்க, அந்த இது பூச்செண்டு இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த இது.
இந்த இந்தாங்க. சும்மா கையில் கொட்டி வைங்க.
இது எங்கிட்ட கிடக்கு வச்சுருங்க.
ஒரு சைடு நீங்கள் இந்த சைடு கொஞ்சம் சொல்லு.
ம் மாலை போடுங்க மாலையை.
ஐயா நீங்கள் போடுங்கய்யா.
நீங்கள் போடுங்க.
இல்லை எனக்கு கீழே இறங்கிடும்.
இல்லை கீழே இறங்காது, மறைக்க முடியாது.
இல்லை மேலால போடுங்க.
இல்லை மேலே போடுங்க.
ஐயா தலைக்கு மேலே வைக்கிற மாதிரி வைங்க.
ம். இன்னும் கொஞ்சம் அப்படியே இருக்கிறத டைட் பண்ணி வைங்க.
வானம் சாய்வாக இருக்குல்ல.
ம்.
இல்லை போடுங்க.
மஞ்சள் பொடி இருக்கா அண்ணா?
ம் இருக்குங்க ஐயா.
அப்படியே கொண்டாங்க, அப்படியே கொஞ்சம் ஆமாண்ணே.
போடுங்க.
ம் ம் நீங்கள் ஒரு போடுங்க.
நான் அவங்களுடைய
ம் கற்பூரம் வச்சுங்க.
வந்து சாமி சிலை வந்து போட்டு வரேன்.
ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
போட்டு வந்துடுவோமா?
அதுக்கு இது வேணுமா? மஞ்சள் பொடி இருக்குது,
பூ மட்டும் போடுங்க.
ஐயா பூ போட்டு வந்துடுவோம்.
மஞ்சள் பொடியெல்லாம் இருக்கா?
அது நம்ம இது பண்ணாமல் போடக்கூடாது இல்லைங்க, அது கழுவாமல் சுத்தம் பண்ணாமல்.
எப்பா
கண்டிப்பாக ஒரு காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். எனக்கு இதோட அளவை பார்த்தே இன்னும் பிரமிப்பு. ஆச்சரியம் என்னென்னா அந்த காலத்தில் எப்படியெல்லாம் போற்றிருப்பாங்க, இன்னும் என்ன சிலையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக ஒரு நாள் பகலில் வந்து பார்க்கணும். போன முறையை பார்த்துருக்கோம், ஆனால் சரியாக என்னால் கணிக்க முடியாத அளவுக்கு சிதிலம் அடைஞ்சிருக்கு கோவிலுடைய கற்கள். எவ்வளோ பெருசு பாருங்க, இன்னுமே ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
இல்லை
கிட்டத்தட்ட நம்ம அந்த வயலில் எடுத்த முருகன் சிலையோட இது
இல்லை முருகன் சிலையோட இது ஒரே ஒரே அளவுன்னு
கிட்டத்தட்ட அது மாதிரி இருக்கு.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அந்த முருகன் சிலை எடுத்தது அது தூரம் இல்லைங்க. இங்கே யாருக்கு தெரியும், எல்லாமே ஒரே கோயிலை சேர்ந்த கற்களாக திருமணிகளாக கூட இருக்கலாம். ஏதோ மனசில் இருக்கிற ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஒரு மாதிரியா இருந்ததுயா? நீங்கள் வேற, உங்களுக்கு வேற நேரம் இல்லையா? சரி, நீங்கள் வேலையாக இருந்தீங்களா? இன்னைக்கு ஐயாவுக்கு பூஜை பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு வருத்தமாக திரும்ப போயிட்டு இருந்தேன். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கால் பண்ணி வாங்க திரும்ப அங்கே போகலாம் அப்படின்னு கூப்பிட்டதில் ஒரு சந்தோஷம்.
அவர் கூப்பிட்டுட்டாரு ஐயா. நம்ம வந்து எங்கே இருந்தாலும் அவர் கூப்பிட்டா அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க,
நமக்கு எத்தனை
வேலைகள் இருந்தாலும்.
வேலைகள் இருந்தாலும். சிவன் எடுத்துக்கிட்டீங்களா? விபூதி எடுத்துங்க.
ரொம்ப மன மகிழ்ச்சி. கண்டிப்பாக இதை உரிமையாளர் பார்ப்பாங்க. பார்த்துட்டு கூடிய விரைவில் அடுத்த மாதமே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு திருப்பணியை தொடங்குவோம்.
தேங்காய் மடி இங்கே வச்சுட்டு போயிடும்.
இங்கே
இருக்கட்டும்.
இது சாப்பிடட்டும்.
வச்சுருவோங்க ஐயா. இதை மூடிடுவோங்க ஐயா. அவங்க வந்து திரும்ப பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பயன்படும்ல.
ம் ஆமாம் ஆமாம்.
இல்லை அவங்களே பார்த்துட்டு ஆச்சரியப்படுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். நல்லா இருக்குது பார்க்குங்க.
ஆமாம், இவ்வளோ நாள் இந்த இடம் ஃபுல்லாக வந்து இருக்குது, சுத்தம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க.
பண்ணியிருக்காங்க, அவங்க பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க.
ம்.
என்ன காரணமோ போயிட்டாங்க. நம்ம கரெக்டாக வந்து பண்ணிட்டோம். கண்டிப்பாக இவருடைய திருப்பணியில் நம்ம சந்திப்போம். இவருடைய திருப்பணி சாதாரணமாக நடக்காது. கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா ரொம்ப எதிர்பார்க்காத அளவுக்கு தான் இருக்கும்.
ஆமாம், அடிங்கய்யா.
ஏன்னா நம்ம பார்த்து 8 மாதங்களுக்கு மேலே ஆகுது. நம்ம ரொம்ப அருகில் தான் அடிக்கடி வந்துட்டு போகிற ஊர் பூதலூர். இந்த ஊரில் தான் இருக்குது. நம்ம வந்து அனுமதி கேட்டுக்கிட்டே இருக்கோம். அப்போ வந்து நெல் விதைச்சிருந்தாங்க. அப்புறம் அடுத்தடுத்த போகணும்னு பண்ணாங்க. இப்போ மறுபடியும் அறுவடை பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அறுவடை பண்ணும்போது கரெக்டாக நான் இங்கே வந்துட்டேன். அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பயே வந்து கேட்டேன், கொஞ்ச நாள் ஆகட்டும்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்பவும் வந்து நம்ம முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக இவருக்கு வர அடுத்த வர மாதம் 3வது மாதத்தில் 2025 நம்ம வந்து கண்டிப்பாக அவருக்கு திருப்பணியை பண்ணுவோங்கிறத இந்த காணொலியில் சொல்கிறேன். ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
என்னங்க ஐயா நன்றி சொல்றீங்க ஐயா?
ஆமாங்க ஐயா,
அவருக்கு சொல்லுங்க ஐயா. அவரு
என்னுடைய மனக்கவலையை தீர்த்துட்டீங்க. எனக்கு ஒரு மாதிரி சோகமாயிட்டாங்க ஐயா.
பார்த்து ஐயா பார்த்து.
அப்படி ஒரு சாமி இங்கே இருக்காருன்னு என் நினைவுக்கு வருது.
ஆ
நம்மளால எதுவும் பண்ண முடியலையே அப்படின்ட்டு கூட்டமாக இருக்கிற கோயிலில் நான் இருந்தால் கூட நான் வந்து தனியாக இருக்கிற மாதிரியே இருக்கிறேன். அப்புறம் வந்து இப்போ பண்ணது தான் அதான் மன சந்தோஷங்க.
நாங்களாம் இருக்கோம் ஐயா, பயப்படாதீங்க ஐயா.
சரிங்க, கிளம்புங்களா?
ம் சரி வாங்க.